ஹே மக்களே, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய ஃபேஸ் வாஷ்லாம் யூஸ் பண்ணி பார்த்தேன். என் ஸ்கின்னுக்கு எதுவுமே செட் ஆகலை. அப்புறம் டாக்டர் வந்து இந்த Azac multi action acne soap வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. இது யூஸ் பண்ண போகிறப்ப என்னோடய ஸ்கின் நல்லாவே ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. என்னோடய ஸ்கின் நல்லா பிரைட்டன் ஆகவும் லைட்டாகவும் ஆரம்பிச்சிது. ஸோ நான் இதை கண்டினியூஸாக வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபோர் வீக்ஸ்லேயே என் ஸ்கின் நல்லா லைட்டன் ஆகிடுச்சு. என்னோடய டோன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஷேட் வந்து லைட்டாக ஆரம்பிச்சிது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களோட ஸ்கின் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபஸ்ட்டு வாஷ்லேயே நல்லா டிஃப்ரெண்ட் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சோப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த soap யூஸ் பண்ண போகிறப்ப உங்கள் ஸ்கின்ல இருக்கிற பாக்டீரியாஸை கில் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா லைட்டன் ஆகிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆக்னி இருக்கவங்க மட்டும்தான் அந்த soap போடணும்னு கிடையாது, எல்லாருமே இந்த soap use பண்ணலாம். இது வந்து hundred percent medicated soap. So எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய என்னோடய ஸ்கின் ப்ராடக்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.